لا اله إلا, إلا, الا الله لا اله الا الله محمد رسول الله انت تطلع بيننا في الكواكب كالبدور بل واشرب الرياح அலம் சங்க பெருமக்களே இன்று ஓதப்பட்ட சூரத்துகளிலே நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் செல்லல்லாஹ் செல்லும் அவர்களை பற்றி அல்லாஹு பல்வேறு இடங்களிலே பல்வேறு கோணங்களில் தருகிறான் அதிலே ஒன்று நாம் பிரபலமாக அறிந்த குரான் ஷெரீஃபிலே சொல்லப்பட்ட ஒரு ஆயத்து நமது நாயகம் சொல்லல்லா அலி சொல்லம் அவர்களுக்கு கண்ணியத்தை அளிக்கும் விதத்திலேயும் அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் துன்யா ஆக்கிராவினுடைய சிறக்கக்கூடிய வகையிலேயும் அல்லாஹு தாலா சொல்லித்தரக்கூடிய உன்னதமான ஒரு அருள் வசனம்தான் சலவாத்து ஓத வேண்டும் என்ற ஒரு செய்தி நாம் அதிகம் அதிகமாக அண்ணல் நாயகம் செல்வான செல்வர்கள் மீது செலவாத்து ஓதுகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பலாபரன்களை பற்றி ஏராளமான செய்திகளை ஆயத்துகளின் வழியாக ஹதீசுகளின் வழியாக நாம் உணர்கிறோம் பெருமக்களே ஒரு சுருக்கமாக பதினைந்து பயா பலாபரன்களை மாத்திரம் ஹதீசுகளிலே இருக்கிறது கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட பயன்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது ஆனால் செலவாட்டை அதிகம் ஓதுகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகளை சொல்லித்தரக்கூடிய பெருமக்கள் ஹதீசை அடிப்படையாக வைத்து நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறார்கள் முதலாவது விஷயம் அல்லாஹுவும் அவனுடைய மலக்குமார்களும் செய்யக்கூடிய ஒரே அமல் செலவாத்து மட்டும்தான் வேற எந்த அமலையும் அல்லாஹு நான் செய்யறேன்னு கூடாதுல சொல்லல்ல பெருமக்களே அல்லாஹும் அவனுடைய பரிசுத்தமான மலக்குமார்களும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் அந்த அரபி வாசகத்தினுடைய இலக்கணம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் யுகமுடிவு நாள் வரை உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமல் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லாஹும் அவனுடைய மறக்க இருக்கிறார்களே செலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார் அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான் ஈமான் கொண்டவர்களே ஈமான் உள்ளவர்களே நீங்கள் வந்த நபியின் மீதும் சலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொண்டே இருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார் அருமையான பெருமக்களே முதலாவது அல்லாஹும் அவனுடைய மனக்குமார்களும் செய்யக்கூடிய அமல் இரண்டாவது நசையில் ஹரீஸ் வருது ஒரு முழுமீன் ஒரு சலவாத்தை சொல்கின்ற காரணத்தினால் ரப்பினுடைய பத்து ரஹ்மத்தை பெறுகிறான் நபிசல்லாசனுடைய சலவாத்த சொல்கிற காரணத்தினாலே கரும்புதிங்க கூலி இந்த மாதிரி நாம் அவர்களின் மீது ஒரு சலவாத்தை சொல்கின்ற காரணத்தினால் பத்து விதமான ரஹ்மத்துகளை அல்லாஹால நம்மின் மீது ஏற்படுத்தி தருகிறான் மூன்றாவது நயவஞ்சகத்தனத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு யார் சலவாத்தை அதிகம் ஓதுகிறார்களோ அவர்கள் முனாசிப்பீன்களுடைய கூட்டத்தில் ஆக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹ் தால நம்மையும் பாதுகாத்தல வேண்டும் உலகத்தில் எந்த பள்ளிக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு மஸ்ஜித் நபவைக்கு இருக்கிறது யார் மஸ்ஜித் நபவையிலே நாற்பது வேலை தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ அதனாலதான் எட்டு நாள் ஹாஜிகளை கொடுக்கிறாங்க அக்காவுக்கு போகும் பொழுது மதினாவில தங்கிறதுக்கு எட்டு நாள் கொடுப்பாங்க என்னஞ்சு நாற்பது பக்து இருக்குது இல்லையா அதனால நாற்பது பக்த தொழுகைகளை யார் மதீனாவிலே இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ அவர்களுக்குண்டான பயன்பாடுகளிலே ஒன்று கண்மணி நாயகம் சல்லாசல்ல சொல்கிறார்கள் அவர்கள் முனாசுத்தீன்களுடைய கூட்டத்தில் ஆக்கப்பட மாட்டார்கள் எனவே சல்லாசல்ல மீது அதிகமா செலவாத்து சொல்பவர்களுக்கு அல்லாஹுத்தாரா முனாசித்தீன்களுடைய கூட்டத்தில் இருந்து அவர்களை நீக்கி விடுகிறான் நாலாவது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சக்காத்து இருக்கிறது பொருளுக்கு சக்காத் பணத்துக்கு சக்காத்து வேற உடல் ரீதியான அமல்களுக்கு ஜக்காத் அமல்களின் ஜக்காத் சலவாத் என்று பெருமக்கள் சொல்வார் எனவே சலவாத்தை சொல்கின்ற காரணத்தினால் எப்படி பொருளாதாரத்தை செலவழிக்கிற காரணத்தினாலே ஜக்காத்து கொடுக்கின்ற காரணத்தினால் நம்முடைய பொருளாதாரம் சுத்தப்படுமோ அது மாதிரி சலவாத்து செல்கின்ற காரணத்தினால் நம்முடைய அமல்கள் சுத்தமாகும் நம்முடைய அமல்கள் சுத்தமாகும் என்று பெருமக்கள் சொல்வார்கள் அமல்களின் அமர்களை பரிசுத்தப்படுத்தும் ஐந்தாவதாக நாளையிலே மற்றவர்களை விட அருமை நாரிசுல்லா அவர்கள் அவர்களிடத்தில் நம்மை நெருக்கி வைக்கும் உங்களை யார் அதிகம் செலவாற்று சொல்கிறார்களோ அக்கறவுக்கும் இணைய நின்னி கியாமத்தில் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பார்கள் கோடான கோடி முக்மின்கள் சரதாசனுடைய நெருக்கத்தை பெறுவதிலே தேட்டம் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது உலகத்தில் யார் அதிகம் செலவாக்கச் சொல்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்று சொன்னால் பெருமக்களை அதை விட என்ன பாக்கியம் வேண்டும் அதனால் செலவாக்கு சொல்கின்ற காரணத்தினால் கையாமத்திலே சல்லாசமுடைய நெருக்கம் கிடைக்கிறது அதே போல அருமை நாயகம் சல்லாசமுடைய சபாத்து கிடைக்கிறது அல்ல நமக்கு அந்த நசீபை தர வேண்டும் பெருமக்களை பெரிய பெரிய சகாதிகள் அவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் ஒன்றுதான் நாயகமே கையாமத்தில் தங்களுடைய சபாத்து எனக்கு வேண்டும் இந்தியாவில் இருந்து ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவுக்கு சென்றார் அவர்கள் ஹயாத்தா இருந்த காலத்திலே ஒரு ஜின்னின் வழியாக அவர்கள் போய் சல்லாசம் அந்த ஜின் சொன்னதின் வழியாக போய் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றார் அல்லாமா கசீர் இவன் கசீர் அஹமத்துல்ல அவர்கள் ஒரு இது சலபுனா இலைக்க நபரம் மினல் ஜின் என்ற ஹாமி சூராவினுடைய அந்த விரிவுரையிலே இந்த சம்பவத்தை மிக விரிவாக சொல்வார்கள் அந்த நேரத்திலே போய் அந்த நேரத்தில் சொல்லாசிரமணத்திலே போய் இமான் கொள்வார்கள் அவங்க வச்ச கோரிக்கை எல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை தான் வேறு யாரும் இல்லை என்று சாட்சி சொல்கிறேன் தாங்கள் தான் அபிமார்களில் கடைசியானவர்கள் நாயகமே உங்களிடத்தில் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை எல்லாம் ஒன்றே ஒன்றுதான்

அந்த சபாத்தினுடைய பாக்கிய ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் யார் அதிகம் சலபாத்து சொல்கிறார்கள் நமக்கு விளக்கத்தை சொல்கிறார்கள் அதே போல வறுமையில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் நீக்கும் மருந்து சலபாத் ஒரு மனிதனுடைய வறுமையை விட்டும் ஒரு மனிதனுடைய சிரமங்களை விட்டும் நீக்குவதற்கான ஒரு மருந்தாக சபாத்து பயன்படுகிறது என்பது ஹதீஸ் வருகிறது அதே போல மறந்த விஷயங்களை ஞாபகம் செய்வதற்கு சபாத் ஹதீஸ் வருகிறது உடனே சலவாத்து சொல்லுவாங்க ஞாபகம் வந்துடும் நம்முடைய அனுபவத்திலும் பார்க்கலாம் பெருமக்களே ஒரு விஷயம் மறந்து விட்டால் அதை ஞாபகம் படுத்துவதற்காக அதிசய வருகிறது நீங்கள் செலவாக்கு சொல்லுங்கள் என்று வருகிறது அதே போல அருமை நாயகம் நமக்கு கிடைப்பதற்கு செலவாத்து காரணமாக இருக்கிறது நமக்கு கிடைப்பதற்கு செலவாத்து காரணமாக இருக்கிறது அதே போல நம்முடைய துவாத்தில் கபூலாகுவதற்கு செலவாத்து காரணமாக இருக்குது அதனாலதான் எந்த துவா இருந்தாலும் ஆரம்பத்தினை செலவாத்து ஓதனும் உடிக்கும்போது செலவாத்து ஓதனும் தரவாத்து ஓதப்படாத துவாக்கள் உங்களுடைய தலைக்கு மேல் உயர்வதில்லை என்று வருகிறது அதனால் துவாக்கள் கபூலாகுவதற்கு செலவாத்துகள் காரணமாக இருக்கிறது அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் செலவாத்தை ஓதி அதன் பொருட்டால் நம்பிடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹு தாரா அந்த தேவையை கபூல் செய்கிறான் என்பதும் ஹதீசிலே வருகிறது அதே போல யார் செலவாத்து ஓதுகிறார்களோ அவருடைய விரோதிகளும் நண்பர்களாக மாறிவிடுவார்கள் சர்வாத்தை அதிகம் ஓதுபவர்களுக்கு விரோதி இது எல்லாமே ஹதீசரை வருகிறது ஒவ்வொரு ஹதீசையும் சொல்லி விளக்கமா சொல்ல வேண்டிய செய்தி அவருடைய விரோதிகளும் நண்பர்களாக மாறிவிடுவார்கள் அதே போல ஹதீஸ் வருது யார் அதிகம் செலவாத்து ஓதுகிறார்களோ அதிகமா செலவாத்து ஓதுகிறார்களோ கயாமத்திலே அரசருடைய நிழலில் நன்றாகத்தால் அவர்களுக்கு இடம் கொடுப்பான் அதே போல் யார் ஜும்னாவுடைய ஒரு பகலிலோ அல்லது வெள்ளிக்கிழமை இரவிலோ ஒரு ஆயிரம் தடவாய் சலவாத்தை ஓதை கொள்ளக்கூடிய பழக்கம் உள்ளவர்களா யார் தங்களை ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் ஒப்பாத்தாகுவதற்கு முன்னாரே சொர்க்கத்தில் தங்கள் தங்கும் இடத்தை பார்க்காமல் அந்த அவர்களை மூத்தாக்க மாட்டார் சொர்க்கத்தில் தங்கள் தங்கக்கூடிய திறன் எது என்பதை காட்டாமல் அல்லாஹுத்தாரா அவர்களை மூத்தாக்க மாட்டான் என்று பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்லித் தருவார்கள் அதே போல எல்லாவற்றையும் விட நேராக சொல்வார்கள் சன்னதாசனுடைய தவச்சு நமக்கு கிடைக்கிறது அவங்கள்ட்ட சொல்லப்படுது நாயகமே இன்னாருடைய மகன் இன்னார் நம்மையும் நம்முடைய தகப்பனாருடைய பெயரையும் சொல்லி உங்கள் மீது சரவாத்து சொன்னார்கள் என்று சொல்லும் பொழுது செல்லாசனுடைய தவச்சு அவங்களுடைய கவனம் நம்மின் பக்கம் திரும்புகிறது என்று சொன்னால் இதை விட பாக்கியம் என்ன வேண்டும் என்று பெருமக்கள் கேட்பார் திறமையானவர்களை அதனாலே செலவாத்தி கொண்டுதான் அல்லாஹுடைய நெருக்கத்தை ஒரு மனிதன் பெறுவதும் செல்லாசனுடைய அன்பை பெறுவதும் இதுபோல் பல்வேறு விதமான காரணங்களை எல்லாம் இவனும் ஜவுசி ரஹமத்துல்லா அவர்கள் ஒரு பெரிய நூலை எழுதியிருக்கிறார்கள் செலவாத்தை ஓதுகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பற்றி திருமக்களே அதே போல திருமதியில ஒரு ஹதீஸ் வருது திருமதியில ஒரு ஹதீஸ் வருது பதிரசதினா உபயிரதி அல்லா ஹோக்கரான்னு சொல்லுகிறார்கள் யானை சொல்லணும்னா இனிமே உப்பு திரு சதாத்து ஆலை நாயகமே நான் உங்கள் மீன் அதிகமா செலவாத்து ஓதக்கூடியவன் சதாத்திற மட்டும் வந்து சொல்றாங்க திருமதியில வருது உங்கள் மீது நான் அதிகமா செலவாத்து தான் ஆனால் பொத்தம் யாரும் இல்லக்க அதிகமா ஓதுகிட்டு இருக்கேன் எவ்வளவு ஓதுனேன் நாயகமே அதுக்கு ஒரு அளவு சொல்லுங்களேன்

நீ எவ்வளவு ஓதுகிறாய் அதை நல்லது பொய்யின் ஜித்த பகு ஒரு ஹைரு இல்லைக்க அதை கொஞ்சம் கூட்டினா உனக்கு நல்லதுன்னாங்க அதை கொஞ்சம் கூட்டினா அந்த அறவே கூட்டினா உனக்கு நல்லதுன்னாங்க உடனே அந்த சஹாபி சே நான் உயிர் உல்லாத்தரானு சொன்னாங்க அன் மிஸ் நாயகமே என்னுடைய கடமையான காரியங்கள் போக மீதி உண்டான நேரங்களில் பகுதியே பகுதியை செலவாத்து ஓதுவதற்கு காட்டுகிறேன்னு சொன்னாங்க அப்ப சல்லாதன்னு சொன்னாங்க மாசுகுத்த எவ்வளவு நாடுகராயோ ஓதுங்க ஆனா பொய்யின் ஜித்த போகு ஹைரு இல்லைக்க அதை விட கூட்டினா உங்களுக்கு தான் நல்லதுன்னாங்க சொன்னாங்க நாயகமே கடமையான நேரங்கள் போக என்னுடைய காரியங்கள் போக நீதி எல்லா நேரத்தையும் கண்டிப்பா கிடைச்சிருந்தான் அப்படி நீக்கொண்டால் உண்மை கவலையை விட்டு அதான் நீக்கி விடுவான் வாழ்க்கையில் உங்களை கவலைகளை விட்டு விடுவான் உங்களுடைய பாவங்களை அதெல்லாம் மன்னித்து விடுவான் இதை விட என்ன பாக்கிய அதனால கண்மணி ரசூல் வாஹி சல்லா சலுவன் மீது அதிகமாக செலவாத்து ஓதக்கூடிய செலவாத்தை சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நம்மிடத்தில் நாம் அதிகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் அந்த செலவாத்திற்காக நாம் நீண்ட நேரத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும் செலவாத்தின் காரணத்தினால் பெற்ற பலன் பயன்பாடுகளை அதனால் பெற்ற பயன்பாடுகளை பற்றி ஏராளமான நிகழ்வுகளை பெருமக்கள் சொல்வார்கள் அல்லாம அலுசி அஹமத்துல்லாஹி அலேஹி அவர்கள் தங்களுடைய தப்சீரில் ஒரு செய்தியை சொல்றாங்க அஹமதுல்லா அலை கடவாலும் தவாபு செய்து இருந்தாங்களா தவா செய்துங்க ஒருவரை அடிக்கடி என்ன தவாபிலை பார்க்கிறார்கள் எப்ப மாட்டாலும் சரவார்த்தம் ஓதிக்கிட்டு இருக்கிறார் கூப்பிட்டு கேட்டாங்கன்னா சவாப்புல எதையும் ஓதலாமே நீங்க சரவார்த்த மட்டும் எப்பவுமே ஓதக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க சொன்னாங்களா என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு அதனால நான் எப்பொழுதுமே ஓதிக்கிட்டு இருக்கிறேன் என்னன்னு கேட்டாங்கன்னா என்னுடைய தகப்பனார் நானும் சேர்ந்து ஹஜ்ஜிக்கு வந்தோம் அவங்க ரொம்ப பெரிய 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 பாவங்கள்ல ஈடுபட்டு இருந்தார் என்னுடைய தகப்பனார் அவரும் நானும் சேர்ந்து ஹஜ்ஜிக்கு வந்தோம் வர்ற வழியில என் தகப்பனார் எடையில ஒப்பாசாயிட்டார் ஒபாத்தானால் அவருடைய முகத்தை என்னால் பார்க்க முடியாத அளவிற்கு அவ்வளவு விகாரமாக அப்பா ஒரு ஒரு கருத்த நிலையிலும் அது பார்ப்பதற்கு விகாரமாக இருந்துச்சு எனக்கு கவலையா இருந்துச்சு அப்ப அந்த நேரத்துல நான் அந்த கவலையில் இருந்து கொண்டே அவங்களுடைய தகப்பனாருடைய தவனுக்காக வேண்டி உள்ள வேலைகள்ல இருந்தேன் நான் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தூங்கினேன் தூங்கினேன் அந்த நேரத்துல ஒரு விதமான ஒரு சிறு தூக்கம் அந்த சிறு தூக்கத்தில் எனக்கு காட்டப்படுகிறது அந்த நேரத்தில் என்னுடைய தகப்பனாருடைய முகம் பிரகாசிப்பதை போல் நான் காண்கிறேன் பிராசிப்பதற்கான காரணத்தை ஒருவர் வந்து சொல்கிறார்கள் ஏன் என்று சொன்னால் அவர்கள் என் மீது சலவாசல் வந்து சொல்கிறார்கள் என் மீது அதிகம் செலவாக்கோடி கொண்டிருந்தார்கள் எனவே வாழ்க்கையில் பல பாவங்களை அவர்கள் செய்திருந்தாலும் அல்ல அதை மன்னித்து அவர்களை வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தினான் என்று சொல்லி அவங்களுடைய முகம் பிரகாசமாகுவது எனக்கு தெரிந்தது வெடித்து பார்க்கிறேன் தகப்பனாருடைய அப்படி பிரகாசித்துக் கொண்டிருந்தது அதனுடைய பலாபரணை சர்வாத்தின் பலாபரணை நேரடியாக உணர்ந்து எனவே நான் தபாபு செய்யும் பொழுதும் கூட அதிகமாக சர்வாத்து ஓதிக் கொண்டிருக்கிறேன் என்று அவர்கள் சொன்ன செய்தியை இமாம் சுஃபியான சௌரி ரஹமத்துல்லா நேரத்தில் சொல்கிறார்கள் அல்லாம ஆலூசி ரஹமத்துல்லாலே தங்களுடைய தப்சீலே பதிவு செய்வார் அருமையான திருமக்களே எனவே நமது உயிரின மேலான கண்மணி நாயகம் சொல்லா அவர்கள் மீது இந்த உம்மத்திற்காக எல்லா மேன்மைகளையும் தியாகங்களையும் தங்களை அர்ப்பணித்த அந்த ஒப்பற்ற நாயகத்தின் மீது நன்றி கடனாக நாம செலவாத்து ஓதனா கூட ஏதோ அவங்களுக்கு அந்தஸ்து கூடுது என்பது அல்ல அதை கொண்டு அல்லாஹுத்தாரா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் நம்முடைய தரஜாத்துகளை உயர்த்துகிறான் நமக்கு தன்னுடைய ரகணத்தை அருள்கிறான் என்பதுதான் அல்லாஹுத்தாரா வைத்திருக்கக்கூடிய சன்மானம் அப்படிப்பட்ட ஒப்பற்ற நாயகத்தின் மீது அதிகம் அதிகம் செலவாத்து ஓதி அதனால் துன்யா ஆசிராவுடைய பரங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ளவும் கயாமத்தினுடைய நாளையில் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூருல்லாஹி சல்லாசனுடைய அன்பையும் நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் அல்லாஹுத்தாரா நமக்கு செலவாத்தை அதிகம் ஓதுவதற்கு நசீவை தந்திருவானாக நம்முடைய காரியங்கள்